ஓம் ஸ்ரீராம ஜெயம். என் அன்பு குழந்தையே, நான் சொன்ன இந்த நல்ல தேதியிலேயே உனக்கான வெற்றி செய்தியை நீ கேட்கப் போகின்றாய். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் இப்பொழுது வெற்றிகரமாக நடந்து முடிவதற்கான நேரம் வந்துவிட்டது. என் ஆசீர்வாதத்தோடு நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் அனுபவித்து வாழப்போகிறாய் என் செல்லமே. நீ வரும் காலங்களில் எல்லாம் நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் சந்தோஷமாய் வாழும்படி உனக்கான விஷயங்களை எல்லாம் செய்து முடிக்கப் போகிறேன். யார் எப்படி இருந்தாலும் நீ நேர்மையாக இருந்தால் போதும். அதற்கு பரிசாக கௌரவமான அழகான வாழ்க்கையை, வசதி வாய்ப்பை நான் அளித்து தருவேன் என் செல்லமே. ஒரு பாத்திரத்தில் இருக்கும் நீரோ அல்லது ஆற்று நீரோ எதுவாக இருந்தாலும் சரி, அதை எத்தனை முறை நீ கலக்கி விட்டாலோ அத்தனை முறையும் அது தெளிவாகவும் அமைதியான சூழ்நிலையையும் கொண்டதாகத்தான் இருக்கும். அதே போலதான் தன்னம்பிக்கையோடு நீ இருந்தால் உன் மனதில் எவ்வளவு கஷ்டங்களோ கவலைகளோ வந்து தங்கினாலும் அதை பற்றியும் நீ கவலைப்படாமல் சலசலப்பு ஆகாமல் அத்தனையையும் கடந்து மனதை அமைதியோடு வைத்துக்கொள். ஆக தெளிவும் நிதானமும் உன் மனதிற்குள் தான் இருக்கிறது. நீதான் அதை வெளிக்கொண்டு வர வேண்டும் என் செல்லமே. மனதிற்குள் அவ்வளவு காயங்களையும் வருத்தங்களையும் கஷ்டங்களையும் வைத்துக் கொண்டு சிரிப்பது என்பது எளிது கிடையாது என்பது எனக்கு தெரியும். ஆனாலும் கூட அத்தனையையும் தாண்டி நீ சிரித்துக் கொண்டு இருந்தாலும் கூட எல்லா துயரங்களையும் சுலபமாக கடந்து வந்து விடலாம். எந்த காயமும் உனக்கு பெரிது ஆகாத அளவிற்கு, எந்த வருத்தமும் உனக்கு துன்புறுத்தாத அளவிற்கும், உன் மனதை துயரப்படுத்தாத விதத்திலும் நான் உனக்கு துணை நின்று பாதுகாப்பேன் என் செல்லமே. மழை எப்படி சில சமயங்களில் இடைவிடாது பெய்யுமோ அதே போல உன் வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு சமயத்தில் பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது என்றால் அப்பொழுது அந்த மழையிலிருந்து தப்பிக்கும் குடையாக உன்னுடைய ராமபிரான் நான் வந்து நிற்பேன் என்பதை மறவாதே. கவலைகளையும் கஷ்டங்களையும் நினைத்து நீ வருத்தப்பட வேண்டாம். உன்னை பாதுகாக்க உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் இருக்கிறேன். எது நல்லது நடக்குமோ அல்லது கெட்டதெல்லாம் நடந்து விடுமோ, நினைத்ததெல்லாம் நடக்குமோ, வேண்டியது கிடைக்குமோ என மனதிற்குள் ஏன் குழப்பங்களை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கிறாய்? எல்லாம் நீ நினைத்தபடியே நடக்கத்தான் போகிறது. நீ வேறு என்னை தவறாக புரிந்து கொண்டு விட்டார்களே, இவர்கள் அப்படி சொல்லிவிட்டார்களே, அவர்கள் அப்படி பேசிவிட்டார்களே என யாரையும் தவறாக நினைத்து நீ வருத்தப்படவும் வேண்டாம். அவர்களை பற்றி தவறாக சொல்லிவிட்டார்களே என, அவர்கள் நம்மை பற்றி தவறாக சொல்லிவிட்டார்களே என மனம் கலங்கவும் வேண்டாம். யாருக்கும் விளக்கம் கொடுத்து நேரத்தை வீணாக்க வேண்டிய அவசியம் இல்லை என் செல்லமே. அவர்கள் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார்களோ அது நினைத்து விட்டு போகட்டும். உனக்கு எது வேண்டுமோ அது மட்டும் தான் உன் காதில் விழும் என்பதை உணர்ந்து கொள். உனக்கு என்னதான் உன்னை பற்றி உரக்க சொன்னாலும் உன்னுடைய நிலையையும் உன்னுடைய கஷ்டத்தையும் உன்னுடைய குணத்தையும் நல்ல மனதையும் விளக்கி சொன்னாலும் கூட அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இருக்க மாட்டார்கள் என் செல்லமே. உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து கொள்ளக்கூடிய அளவிற்கு உனக்கு மன வலிமை இருக்கின்றது. உனக்கு ஒரு தேவை என்று வந்தால் யாரும் வந்து உதவி செய்ய போவதில்லை. எந்த கஷ்ட நஷ்டம் எது வந்தாலும் நீதானே தனியாக அத்தனையையும் சந்தித்து கடந்து வந்து கொண்டிருக்கிறாய். பிறகு எதற்காக நீ மற்றவர்களிடம் உன்னை பற்றி விளக்கம் கொடுக்க வேண்டும்? இங்கு யாரிடமும் உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தை எதிர்பார்க்க முடியாது என் செல்லமே. ஏனெனில் அவர்களிடம் இருப்பது அவர்களுக்கான நியாயம் மட்டும்தான். அவர்கள் செய்தால் சரி என்று நினைக்கக்கூடிய விஷயத்தை நீ செய்தால் சரி என்று ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு தெரிந்தது ஒரு சில விஷயமே இருந்தாலும் கூட நீ ஏதாவது ஒரு நல்லதை சொன்னால் அது சரிதான் என்று ஒப்புக்கொள்ளக்கூடிய மனமும் அவர்களுக்கு கிடையாது. எனவே இங்கு இருக்கக்கூடிய பாதி மனிதர்கள் அப்படிதான் என எனக்கு ஒரு நியாயமும் எனக்கென ஒரு கொள்கையையும் நான் சொல்வதுதான் சரி என்று நினைப்பவர்களும் தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மலரில் எப்படி வாசம் வரும் வரைதான் மதிப்பு இருக்கின்றதோ அதுபோலதான் இங்கு இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் அவர்களின் பணத்தை பொறுத்து அவர்களுக்கு மதிப்பு கிடைக்கிறது. உனக்கு யார் மதிப்பு கொடுத்தாலும் சரி, கொடுக்காவிட்டாலும் சரி, யாரிடம் இருந்தும் நீ எதையும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. உன்னுடைய நல்ல குணத்திற்கு உனக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ, எப்படி வாழ வேண்டுமோ அதே மாதிரி எல்லா விதத்திலும் உன்னை சந்தோஷமாக நான் வாழ வைப்பேன். பிறரின் அவமானத்தில் மகிழ்ச்சி காண்பவர்கள் எல்லாம் நீண்ட காலம் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கும்படி நான் விடமாட்டேன். ஒரு நல்ல சந்தர்ப்பத்திற்காக அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். நீ தோற்று போவாய், உன்னை பார்த்து எள்ளி நகையாடலாம் என்று நினைப்பவர்கள் மத்தியிலேயே அவர்கள் கண் முன்னாடியே உனக்கான வெற்றியை மிக உயர்ந்த அளவில் நான் கொடுக்கத்தான் போகிறேன். எல்லா நல்ல சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் இப்பொழுது உன் வாழ்வின் சூழ்நிலை உனக்கு சாதகமாகத்தான் அமைய போகிறது என் செல்லமே. உன்னுடைய பணிவையே அவர்கள் உன்னுடைய பலவீனமாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நீ யாரிடமும் அதிர்ந்து பேச மாட்டாய், யாரையும் எதிர்த்து பேச மாட்டாய், எந்த செயலையும் செய்வதற்கு தயங்கி நிற்பாய், கலங்கி நிற்பாய், பயப்படுவாய் என உன்னை பற்றி தவறாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது பயம் கிடையாது, அதுதான் உன்னுடைய பணிவு. பணிவால் தான் உனக்கான பலம் வரப்போகின்றது என்பதை இப்பொழுது நான் உணர்த்தத்தான் போகிறேன் என் செல்லமே. எல்லா மனிதர்களும் ஒரு சில காலகட்டத்தில் வசதி வாய்ப்போடு மாறியிருப்பார்கள், ஒரு சில காலகட்டத்தில் மிகவும் கஷ்ட நஷ்டத்தோடு வாழ்வார்கள். அப்படி ஒரு சிலருக்கு இப்பொழுது வசதி வாய்ப்பு வந்துவிட்டது என்பதற்காக அளவுக்கு மீறி ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அதனால் தானே உன்னை துன்புறுத்தவும் குறை சொல்லவும் எகத்தாளமாக பேசவும் மார்த்தட்டியும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உரிய நேரத்தில் கட்டாயம் வாழ்க்கையின் திருத்தம் என்னவென்று நான் சொல்லிக் கொடுப்பேன். வலியும் வேதனையும் உனக்கானது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இல்லை, அவர்களுக்கும் அது வரும் என்பதை அவர்கள் வாழ்வில் நான் உணர்த்துவேன் என் செல்லமே. அளவுக்கு மீறி ஆட்டம் போடுபவர்கள் எல்லாரையும் காலம் உரிய நேரத்தில் கட்டாயம் திருத்தும். வாழ்க்கை என்றால் வலியும் வேதனையும் எல்லாருக்கும் பொதுவானது என்பதை நான் இப்பொழுது அவர்களுக்காக உணர்த்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
நீ வருந்தாதே. உன் மனதில் இருக்கக்கூடிய துன்பங்களும் துயரங்களும் நிலையானது கிடையாது. மீள முடியாத துயரம் என இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை என் செல்லமே. முயற்சி செய், நிச்சயமாக உனக்கு துணையாக நான் இருந்து அத்தனை விஷயத்தையும் நான் சிறப்பாய் நிறைவேற்றி கொடுப்பேன். நிச்சயம் உன் வாழ்வில் நல்ல மாற்றம் உண்டாகத்தான் போகிறது. மன பலத்தை மட்டும் இழந்து விடாதே என் செல்லமே. ஏனெனில் உன் மனதில் தைரியமும் துணிவும் இல்லை என்றால் உடல் பலத்தோடு ஆரோக்கியத்தோடு இருந்தாலும் அது ஒன்றுக்கும் உதவாமல் போய்விடும். ஆக உடல் பலத்தை விட மன பலம்தான் அவசியம் என்பதை உணர்ந்து கொண்டு தைரியமாக காத்திரு. கூடிய விரைவில் நீ எதிர்பார்த்த வெற்றி செய்தியை நான் வந்து ஒப்படைப்பேன். உனக்கான விஷயங்கள் எல்லாம் நீ ஆசைப்பட்டபடியே நிகழத்தான் போகிறது. அதற்கான நல்வாய்ப்பை நானே உனக்கு உருவாக்குவேன் என் செல்லமே. அப்படி உனக்கான நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது என்பதை சொல்வதற்காகவும் இந்த தேதியில் அது நடக்கும் என்பதை சொல்வதற்காகத்தானே இப்பொழுது உன்னை தேடி வந்துள்ளேன். நான் சொன்ன சில அறிகுறிகள் உனக்கு அவ்வளவு சீக்கிரத்தில் புரியாது. ஆனால் துன்பத்தில் மனம் சிக்கிக் கொண்ட பிறகு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் உனக்கு ஞாபகத்தில் வரும். ஆம், ராமபிரான் சொன்னது சரிதான், இப்படிதான் நடந்தது, இதை இப்படிதான் நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்ற புரிதல் உனக்கு மிக விரைவில் வரத்தான் போகிறது என் செல்லமே. என்னை தவிர நீ யாரையும் மிகவும் நேசிக்க வேண்டாம். ஏனெனில் இங்கு உள்ள மனிதர்கள் எல்லோருமே முகத்திற்கு ஒரு முகமுடியை போட்டுக்கொண்டு உள்ளொன்றும் புறமொன்றும் வைத்து பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களின் எண்ணங்கள் வேறு, செயல்கள் செய்வது வேறாக இருக்கிறது. யார் எப்படி இருந்தாலும் நீ எப்பொழுதும் எல்லோரிடமும் உண்மையாகவும் அன்பாகவும் நேர்மையாகவும் இருக்கப்பார். பொய்முகம் தோற்றம் கொண்ட மனிதர்களிடம் கொஞ்சம் கவனமாகவே இரு என் செல்லமே. ஓம் ஸ்ரீ ராம ஜெயம். நன்றி.